இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நம்மளுக்கு வசிய மருந்து இருக்கிறது உறுதியாகி போச்சு. நம்ம பண்ண டெஸ்ட்டில் வந்து ஒருத்தவங்களுக்கு வசிய மருந்து இருக்கிறது உறுதியாகி போச்சு. அந்த மருந்தை வந்து வெளியேற்றணும் அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா முட்டாள்தனமாக தொக்கம் எடுக்கிறதுன்னு சொல்லிட்டு ஒரு முறை இருக்குது நம்ம நாட்டில். அதாவது அவங்க வாயில் ஒரு பைப் வச்சுப்பாங்க, அதே பைப்பை இன்னொரு முனையை இன்னொருத்தவங்க மருந்து இருக்கவங்க வாயில் வச்சுப்பாங்க. உரியிறேன்னு சொல்லி உறிஞ்சி தண்ணி மாதிரி துப்புவாங்க, இல்லை பப்பாளி விதைகள் மாதிரி நாலு வந்து விழும். கேட்டால் மருந்து எடுத்துட்டேன்னுவாங்க. இது வந்து ரொம்ப முட்டாள்தனமான ஒரு காரியம். அந்த மாதிரி நிச்சயமாக மருந்து எடுக்கவே முடியாது. தொக்கம் எடுக்கிற முறை வந்து ஃப்ராடு. ஆனால் மருந்து எடுக்கிறதுக்கு உண்மை என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லா நாட்டுக்கோழி ரசம் வச்சு சாப்பிடணும். நாட்டுக்கோழி ரசம் வச்சு சாப்பிட்டுட்டு சுக்கு சுக்கு கஷாயம் குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லெண்ணெய் விளக்கெண்ணெய் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு படுத்துட்டு காலையில் எழுந்து ஒரு வாழைப்பழம் மட்டும் சாப்பிட்டு தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா நல்லா லூஸ் மோஷன் ஆகும். அதுலேயும் அந்த மருந்து வந்து வெளியே வந்துடுங்க. யார் வச்ச மருந்தாக இருந்தாலும் வெளியே வந்துடும். இதுவும் இல்லைன்னா விடதேர் அப்படின்னு ஒரு மூலிகை இருக்குது. அந்த மூலிகை இலைச்சாறை வந்து நம்ம வந்து உணவில் சேர்த்துக்கும் பொழுதோ மருந்து வந்து நீங்கிடும். இல்லைன்னா மேனி உப்பு, குப்பை மேனி உப்பு இருக்குது இல்லையா, அந்த குப்பை மேனி உப்பை தினசரி உப்புக்கு பதிலாக நம்ம உணவில் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா அந்த மருந்து உடலை விட்டு பரிபூர்ணமாக வெளியேறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.